வணக்கம். செல்வகுமாரின் இன்றைய அத்தியாயத்திலே அமெரிக்காவிலே ஒரு பக்கம் பனி புயல், உறைபனி, பனி சூறாவளி, ஒரு பக்கம் காட்டுத்தீ, கடும் வறட்சி. ஏன், எப்படி, எதற்கு? ஆய்வறிக்கை. அமெரிக்கா பத் அமெரிக்காவை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா நீங்க ஒரு இருப்பிடத்தை அறிந்து கொள்ள வேண்டும். பசிபிக் பெருங்கடல் பெருங்கடலோட கிழக்கு பக்கம் இருக்கக்கூடியது அமெரிக்கா. அந்த கிழக்கு பக்கம் பசிபிக் பெருங்கடலோட இருக்கக்கூடிய பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட மாகாணங்கள் கலிபோர்னியா. அதில் தான் கலிபோர்னியா மாகாணம் உள்ளிட்ட லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற பகுதியெல்லாம் இருக்கிறது. அதாவது பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய அமெரிக்கா பகுதிகளில் தான் மழை இல்லை. காட்டு தீ கொழுந்து விட்டு எரிகிறது. ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் தலைதெறிக்க தன் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். தன் உடைமைகளை உடைமைகளை விட்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பாவம். ஒரு பக்கம் அமெரிக்காவில் அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டியிருக்கூடிய பகுதி, அதாவது மெக்சிகோ வளைகுடா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாமே பனி சூறாவளி, உறைபனி, கொட்டும் உறைபனி. ஒரு பக்கம் வறட்சி, தண்ணீர் இல்லை, மரங்கள் காய்கிறது, இலைகள்ல தண்ணீர் இல்லை. இன்னொரு பக்கம் பனி உறைந்து இலைகள் மூடி கிடக்கிறது. அதே ஒரே நாட்டில் சூறாவளி, பனி சூறாவளி. அதே பனி சூறாவளிக்குள்ள மழை பொழிவு. எங்கே? ஒட்டாவா கனடாவோட, அதே போல அமெரிக்காவோட நியூயார்க், வாஷிங்டன் போன்ற பகுதியெல்லாம் பனிப்பொழிவு, மழைப்பொழிவு. பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் அமெரிக்காவோட, அதாவது மேற்கு பக்கம் லாஸ் ஏஞ்சல் காட்டுத்தீ. பொதுவா இப்ப இருப்பது என்ன? லானினா அமைப்பு. எல்னினோ அமைப்பு என்பது அமெரிக்க பக்கம் சூடாகி இருந்தால் எல்னினோ அமைப்பு. அமெரிக்க பக்கம் கடல் சூடாகி இருந்தால் அமெரிக்க பக்கம் புயல்கள் உருவாகும், அமெரிக்க பக்கம் மழை பொழியும். அமெரிக்க பக்கத்துல புயல்கள் உருவாகி கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவை கொடுக்கும்.
இப்போ அங்கே எவ்வளவு வெப்பநிலை இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரண பதினைந்து டிகிரி செல்சியஸ், இருபத்தி ஆறு டிகிரி, பதினைந்து என்ன சில இடங்கள்ல இன்னும் வடக்கே போக போக கலிபோர்னியால சாதாரண அஞ்சு எட்டு ஏழு டிகிரி செல்சியஸ் கடல் வெப்பம். கிட்டத்தட்ட கடல் உறைந்து விட்டது எனலாம் வடக்கே எல்லாம். அந்த உறைந்து போயிருக்கக்கூடிய கடல் அலாஸ்காவில் கூட பனி சூறாவளி. ஏன் அண்டார்டிகா ஆர்டிக்ல கூட பனி சூறாவளி இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய காற்றுக்கு குறைந்த அழுத்த சூறாவளி உருவாகும். அதே போல அங்கேயும் மழை பொழிவு பொழியக்கூடிய இடம் அது. அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் மெக்சிகோ வளைகுடாவிற்கு சற்று வடக்கு புறம், மெக்சிகோவிற்கு வடக்கு புறம், அதாவது பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதி. இப்போ லானினா அமைப்பாக இருக்கிற காரணத்தினாலே ஆசிய பக்கம் கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைந்திருக்கிறது. இதனால அமெரிக்காவில் பசிபிக் பெருங்கடல் பக்கத்தில் புயல்கள் உருவாகவில்லை, மழை பெய்யவில்லை. பொதுவாக அது எல்னினோ காலத்தில் அமெரிக்காவுக்கு மழை பொழியும். ஆனால் அப்படியே மழை பொழிந்தால் கூட எப்பொழுதுமே கலிபோர்னியா மற்றும் லாஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல எல்லாம் காட்டுத்தீ எப்பொழுதுமே பரவும். ஆனால் இந்த ஆண்டு மழை பொழிவு ஜீரோ, பாலைவனமாக காட்சியளிக்கிறது லாஸ் ஏஞ்சல்ஸ். இதனால கடுமையான ஒரு அதாவது வறண்ட சூறாவளி காட்டுக்குள் நுழைந்து, கடல்லிருந்து நுழைஞ்ச வறண்ட சூறாவளி, மழை தராத சூறாவளி. அது பனி பிரதேசம், பனி புயல்ல இருந்து வந்தது. அங்கே இருந்த பனி புயல் இங்கே வறண்ட பகுதிக்கு வரும்போது ஈரக்காற்றை இழந்து வெறும் வறண்ட காற்று காட்டு தீயை வேகமாக பரவ செய்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பல லட்சக்கணக்கான ஏக்கர் காடு எரிந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. கட்டுப்படுத்த முடியவில்லை. இயற்கையை மிஞ்சி எதுவும் இல்லை, பஞ்சபூதங்களுக்கு மிஞ்சி எதுவும் இல்லை எனலாம். ஆகவே இப்படி அமெரிக்காவில் ஒரு பக்கம் காட்டுத்தீ. காரணம், தற்பொழுது லானினா அமைப்பு, எல்னினோ அமைப்பு காலத்தில் மட்டும்தான் அந்த பக்கம் மழை பெய்யும். லானினா அமைப்பில் அமெரிக்கா பக்கம், அமெரிக்காவோட பசிபிக் பெருங்கடல் பக்கம் மழை பெய்யாது. எல்னினோ காலத்தில் கூட குறைவான மழை தான் பொழியும் அந்த இடத்துல. இப்பொழுது அறவே மழை இல்லாத காரணத்தினால காட்டுத்தீ பரவுகிறது. இந்த காட்டு தீ தீயிற்கு முடிவு இப்பொழுது இருப்பதாக தெரியவில்லை. காரணம், இப்பொழுது பனி உறைந்து மீண்டும் வெப்பம் உயரப்போகிற காலம் இது. இப்படி வெப்பம் உயரப்போகிற, சூரியன் குத்துக்கதிர் படிப்படியாக வடக்கே வரப்போகிற காலத்தில் இந்த காட்டுத்தீ பரவி இருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து வரக்கூடிய ஆண்டும் லானினா அமைப்பாக இருக்கும் என்பதனால அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ் பக்கத்துல காட்டுத்தீ என்பது இது தொடக்கமாகத்தான் இருக்குமே தவிர இன்னும் காட்டுத்தீயோட ஆபத்தில் இருக்கிறது எனலாம். அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிபோர்னியாவோட தெற்கு பகுதி எல்லாமே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அமெரிக்காவோட பிற பகுதிகளில் உறைபனியோட தீவிரம் இன்னும் கூடி மழை பொழிவும் உறைபனிக்கிடையே பொழியும்.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படித்தான் எதிர்காலத்தில் உலகம் ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் காட்டுத்தீ, ஒரு பக்கம் வறட்சி என்கின்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது. இந்த இந்த நிலை சில ஆண்டுகளாகத்தான், அதாவது என்னுடைய வாழ்காலத்தில் பாதிக்கு பிறகுதான் ஏற்பட்ட இந்த மாற்றம் எனலாம். வானிலை ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆய்விலே பாதிக்கு பிறகுதான் மாற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. இன்னும் அதுவும் இன்னும் அதாவது கடந்த சில ஆண்டுகளாக மிக மோசமாக மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த ஆண்டு மிக மோசமாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய ஆண்டுகளிலே மிக வேகமாக மாறுகிறது இந்த உலகத்தின் வெப்பநிலை, உலகத்தின் இயற்கையோட பேரிடர்கள். ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் பனிப்புயல், இவையெல்லாம் அருகருகே ஒரு நாட்டுக்குள்ளேயே ஒரு பக்கம் ஒரு மற்றொரு பக்கத்திற்கு பெரிய வேறுபாடு இயற்கையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் உணர வேண்டும். இது அங்கே மட்டுமா இப்பொழுது வறட்சி என்று நீங்கள் கேட்கலாம். ஆப்பிரிக்காவிலையும் வறட்சி தான். அது எப்போ காட்டு தீ பிடிக்கும்னு தெரியல. ஆப்பிரிக்காவிலையும் வடக்கு பக்கம் ஃபுல்லா வறட்சி, வட அமெரிக்காவிலையும் வறட்சி. வட அமெரிக்காவிலையும் இப்பொழுது பசிபிக் பெருங்கடல் ஒட்டிய வட சாரி தென் அமெரிக்க பகுதி, தென் அமெரிக்க பகுதியோட வடக்கு பகுதி, வட அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் கலிபோர்னியா பகுதி, தென் அமெரிக்க நாட்டோட வடக்கு பகுதிகளும் வறட்சியின் பிடியில் இருக்கிறது. அங்கும் எப்பொழுது வேண்டாலும் காட்டு தீ பிடிக்கலாம். ஆப்பிரிக்காவோட பெரும்பாலான பகுதி கடும் வறட்சியில் சிக்கி இருக்கிறது இந்த ஆண்டு. அதே போல அங்கும் எந்த ஆண்டு எப்போ வேணாலும் கடுமையான, ஆப்பிரிக்காவே பெரும் வறட்சியில் இருக்கு இந்த வருஷம். ஒரே ஒரு ஓரிரு புயல்கள் தாக்கினாலும் அது மழையை கொடுக்காமல் புயல் பாதிப்பு, காற்று பாதிப்பை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக அமைந்து விட்டது ஆப்பிரிக்காவிலையும். ஆகவே ஆப்பிரிக்க கண்டத்திலே வடக்கு பகுதி ஐரோப்பாவை ஒட்டிய பகுதிகளிலையும் இப்பொழுது காட்டுத்தீ சா காட்டுத்தீக்கு சாதகமாக வானிலை நிலவி கொண்டிருக்கிறது, கடும் வெப்பம் நிலவி கொண்டிருக்கிறது எனலாம். ஆகவே அது வரக்கூடிய நம்ம அதாவது வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் மேல ஆப்பிரிக்க பகுதி வடக்கு பகுதிக்கு ஆபத்து இருக்கிறது. ஆகவே இப்படித்தான் எதிர்காலத்தில் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். நாம் தப்பித்து விட்டோம், கலிபோர்னியாவில் மனிதர்கள் தப்பித்து விட்டார்கள். அந்த வனத்தில் இருக்கக்கூடிய வன விலங்குகளின் நிலையை சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். எறும்பு முதல் யானை வரை எப்படி அதற்குள் கஷ்டப்பட்டிருக்கும் அந்த காட்டுத்தீயில் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். சற்றே யோசித்து பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய விலங்குகள் மான், சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்கும்.
அதுவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விலங்குகள் இன்னும் வலிமை பெற்றதாக இருக்கும். நல்லா ஒரு செழித்து வளரக்கூடிய வனப்பகுதியில் இருப்பது எப்படி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி துடிதுடித்து இறந்திருக்கும், இறந்து கொண்டிருக்கும். இனிமேல் எதிர்கால உயிர்களுக்கு எப்படிப்பட்ட நாம் இன்னலை கொடுக்க போகிறோம். இதை மாற்றியது விலங்குகள் அல்ல, மனித சமுதாயம். இவையெல்லாம் மாற்றி அமைத்தது மனித சமுதாயம். மனித சமுதாயம் ஏற்படுத்திய மாற்றம் உலக உயிர்களுக்கு அழிவை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு கார்பனை குறைப்போம், புவி வெப்பத்தை தடுப்போம், கடல் வெப்பத்தை தடுப்போம், இயற்கையை இதமாக வைத்திருப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், இணைந்தே இருப்போம். அப்டேட்ஸுடன் நன்றி.